ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நான் தள்ளப்பட்ட கல்லை குறித்து உங்களோடு பேச போறேங்க. வேத வசனத்தில் வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல்லாயிற்று. சங்கீதம் 118ஆம் அதிகாரம் 22வது வசனம். அநேக தருணங்களில் நாம் ஒரு தள்ளப்பட்ட கல்லை போலதான் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சில உறவுகளாலோ வேலை ஸ்தலங்களிலோ பொருளாதார சூழ்நிலை காரணமாகவோ அநேகரால் ஒடுக்கப்பட்டிருக்கலாம், வேதனைப்படுத்தப்பட்டிருக்கலாம், துக்கப்படுத்தப்பட்டிருக்கலாம். அநேகர் நம்மளை ஒரு அற்பமா எண்ணிருக்கலாம். ஏசப்பா எளியவனை சிறுமையிலிருந்து எடுத்து உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்து அவன் வம்சங்களை மந்தை போல் ஆக்குகிற கர்த்தர். கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. உங்களை அற்பமா எண்ணின ஜனங்களின் மத்தியில் உங்கள் தலையை கர்த்தர் நிமிர பண்ணவராய் இருக்கிறார். எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் கர்த்தருடைய கரத்தினாலே ஆகும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார்.